திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அருகே உள்ள நந்தியம்பாக்கம் ராஜீவ்காந்தி நகரில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் தொடர்ந்து நாய்கள் தொல்லை அதிகரித்து வருவதால் இதுகுறித்து பலமுறை அரசு துறை அதிகாரியிடம் புகார் அளித்துள்ளனர். கடந்த ஒரு வாரத்தில் வயதான பெண்மணி ஒருவரையும் பெண் குழந்தை ஒருவரையும் நேற்று எட்டு வயது மதிக்கத்தக்க பெண் குழந்தையும் நாய்கள் கடித்து குதறி உள்ளது. அங்கிருந்து இளைஞர்கள் அந்த குழந்தையை காப்பாற்றி மீஞ்சூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு மேல் பரிந்துரைக்காக பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று தீவிர சிகிச்சை பிரிவில் குழந்தை சிகிச்சை பெற்று வருகிறார் என கூறி அப்பகுதி மக்கள் நாய்களை பிடிக்க வலியுறுத்தி பேனரை எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக வந்து மீஞ்சூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின் மீஞ்சூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்களுக்கு கோரிக்கை வைத்தனர். பின்னர் மீஞ்சூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ரவி மற்றும் குணசேகரனிடம் புகார் மனுவை அளித்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை
போயிடுச்சு சார். அப்படியே குதறி எடுத்துருச்சு. ஆறு நாய் சேர்ந்து குதறிடுச்சு. ஹம், எங்களால இப்ப எங்க சுதந்திரமா எங்க ஊர்ல நாங்க இருக்க முடியல.
பாய், அண்ணா, ஒரு தெருவுக்கு பத்து நாய்னாக்கா எப்படியும் ஒரு பத்து தெரு இருக்கு.
நாய்கள் அதிகமா இருக்கு.
பத்து.